வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு கதையை உங்களுக்குச் சொல்கிறோம். இந்த கதையை கேட்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செல்வமும் பணமும் பெருகும். வாருங்கள், கதையை தொடங்குவோம். ஒருமுறை பார்வதி தேவியும் சிவபெருமானும் பூமிக்கு வந்தபோது அங்கே அமீர்சந்த் என்றொருவர் மிகவும் வருத்தத்துடனும் சோகத்துடனும் அமர்ந்திருந்தார். நீங்கள் இந்த கதையை கேட்டுக்கொண்டிருந்தால் தயவு செய்து முழுவதுமாக கேளுங்கள். இந்த புனிதமான கதையை பாதியிலேயே விட்டு செல்லாதீர்கள். ஏனெனில் இந்த கதையை முழுவதுமாக கேட்டால் நீங்கள் விரும்பிய பலன்கள் கிடைக்கும். எனவே இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். நீங்கள் சிவபக்தராக இருந்தால் சிவபெருமானை அவமதிக்காதீர்கள். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானிடம், அவர் ஏன் சோகமாக அமர்ந்திருக்கிறார் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், அன்பே, மனிதன் தன் வாழ்க்கையில் முக்கியமாக கருதப்படும் 7 விஷயங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது. ஆனால் அமீர்சந்த் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். அதனால்தான் அவர் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறார் என்றார். அப்போது பார்வதி தேவி, அந்த 7 விஷயங்கள் என்ன, தயவு செய்து சொல்லுங்கள் என்று கேட்டார். அப்போது சிவபெருமான், அன்பே, நான் சொல்வதை கவனமாகக் கேள். நான் அமீர்சந்தின் வாழ்க்கையைப் பற்றி உனக்கு சொல்லப் போகிறேன் என்றார். பிறகு சிவபெருமான், மனிதன் அடிக்கடி மெதுவாக பேசு, யாராவது கேட்டு விடுவார்கள் என்று சொல்வான். இந்த வார்த்தைகள் நம் எல்லோரின் காதுகளிலும் விழுந்திருக்கும். மனிதனின் வாயிலிருந்து அடிக்கடி இந்த வார்த்தைகள் வெளிவரும். ஆனால் இந்த வார்த்தைகள் எப்போது நம் வாயிலிருந்து வெளிவருகிறது, எப்போது நம் காதுகளில் விழுகிறது என்று யோசிக்க வேண்டும். ஏனெனில் மனிதன் ஒருவருக்கொருவர் காதுகளில் விழாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் ரகசியங்கள் சில மட்டுமே. பெரும்பாலும் குடும்பத்தில் அமைதியின்மைக்கு மனிதனே காரணம். சிவபெருமான் இந்த விஷயத்தை நம்மால் பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் இது உண்மை. ஏனெனில் தெரிந்தும் தெரியாமலும் முட்டாள்தனமாக மனிதன் தன் ரகசியங்களை மற்றவர்களிடம் சொல்லிவிடுகிறான். அந்த விஷயங்களை நாம் யாரிடமும் சொல்லவே கூடாது. அந்த விஷயங்கள்தான் நம் துயரத்திற்கும் சண்டைகளுக்கும் காரணமாகின்றன. பிறகு இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லியிருக்கக் கூடாது. இது என்னுடைய தவறு, நான் தெரிந்தும் தெரியாமலும் எல்லாரிடமும் சொல்லிவிட்டேன் என்று வருந்துவோம். ஆகையால் இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் கதையை கேட்ட பிறகு யாரிடமும் சொல்லக்கூடாத 7 விஷயங்கள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இந்த 7 விஷயங்களை ஏன் யாரிடமும் சொல்லக்கூடாது என்பதற்கான காரணத்தையும் நான் உங்களுக்குச் சொல்வேன். இப்போது சிவபெருமான் ஒரு சிவசீடராக மாறி அமீர்சந்தின் பக்கத்து கிராமத்திற்குச் சென்றார். ஒரு காலத்தில் ஒரு நகரத்தில் அமீர்சந்த் என்றொரு இளைஞன் வசித்து வந்தான். அவன் மிகவும் ஏழையாக இருந்தான். அவனிடம் ஒரு பைசா கூட இல்லை.
இரண்டு நேர சாப்பாடு கூட அவனுக்கு மிகவும் கஷ்டமாகத்தான் கிடைத்தது. வேலை தேடி இரவு பகலாக அலைந்தாலும் அவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. பிறகு ஒரு நாள் தன் மனைவியிடம் தன் பிரச்சனைகள் அனைத்தையும் சொன்னான். அவன் தன் மனைவியிடம், நான் வேலை தேடி எந்த இடத்திற்கு சென்றாலும் எல்லோரும் இங்கே வேலை இல்லை என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார்கள். நான் வேலை தேடி அலைந்து களைத்து விட்டேன். உங்கள் வயிற்றை நான் எப்படி நிரப்புவேன்? குழந்தைகளை நான் எப்படி வளர்ப்பேன் என்று எனக்கு புரியவில்லை. இந்த கவலை என்னை இரவு பகலாக துரத்துகிறது என்றான்.
இதைக் கேட்ட அவன் மனைவி யோசித்துவிட்டு, நீ ஒருவரிடம் ஒருமுறைதான் வேலை கேட்க செல்கிறாய். அவர்கள் வேலை கொடுக்கவில்லை என்றால் நீ மீண்டும் அவர்களிடம் செல்வது கூட இல்லை. உனக்கு அவர்களிடம் வேலை வேண்டும் என்றால் நீ அவர்களிடம் அனுதாபம் காட்ட வேண்டும். அவர்களின் அனுதாபத்தை பெற வேண்டும். உன் வறுமையை காட்ட வேண்டும். அப்போதுதான் அவர்கள் உன் நிலையை புரிந்து கொண்டு உனக்கு வேலை கொடுப்பார்கள். அதனால் வெட்கப்படாதே, அவர்களிடம் உன் வறுமையை சொல். இந்த வழியில் நீ வேலை பெறலாம் என்றாள். இந்த விஷயம் அமீர்சந்தின் மனதில் ஆழமாக பதிந்தது. அடுத்த நாள் அவன் வேலை தேடி அதே முதலாளியிடம் சென்றான். அவன் கடந்த நாள் வேலை கேட்க சென்ற அதே முதலாளியிடம் சென்றான். ஆனால் இந்த முறை அவன் கைகளை கூப்பி அந்த முதலாளியிடம், நான் மிகவும் ஏழை, எனக்கு வேலை மிகவும் அவசியம். நீங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் நான் திருப்தி அடைவேன். தயவு செய்து என்னை உங்கள் இடத்தில் வேலைக்கு சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று வேண்டினான். அவனுடைய இந்த நிலையை பார்த்து அந்த முதலாளி அவனை வேலைக்கு சேர்த்து கொண்டார். அவன் தினமும் வேலைக்கு செல்லத் தொடங்கினான். அவனுக்கு வேலை கிடைத்த மகிழ்ச்சியில் உள்ளுக்குள்ளே ஆனந்தப்பட்டாலும் அவனுடைய சம்பளம் மற்றவர்களை விட குறைவாக இருந்தது. அதே வேலையை செய்யும் மற்றவர்களுக்கு அதிக சம்பளம் கிடைத்தது. ஆனால் இவனுக்கு குறைந்த சம்பளம் கிடைத்தது. இது பற்றி அவன் தன் முதலாளியிடம் கேட்டபோது அந்த முதலாளி, பார், உனக்கு வேலை தேவைப்பட்டது, நான் உனக்கு வேலை கொடுத்தேன். எனக்கு நன்றி சொல்வதற்கு பதிலாக என்னிடம் புகார் சொல்கிறாய், இது என்ன நல்ல குணம் என்றார். இதை கேட்ட அமீர்சந்த் அமைதியாக இருந்தான். அந்த முதலாளி சொன்னது உண்மைதான். அந்த முதலாளி அவனது தேவைக்கேற்ப வேலை கொடுத்தார். அதனால்தான் அவர் இவனுக்கு இஷ்டமான சம்பளத்தை கொடுத்தார். ஆனால் நாளடைவில் அவன் இந்த விஷயத்தை தன் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் சொல்லத் தொடங்கினான். தன் முதலாளி எவ்வளவு மோசமானவர், எனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கிறார் என்று சொன்னான். காலம் கடந்தது. அமீர்சந்த் முழு ஈடுபாட்டுடன் தன் வேலையை செய்து வந்தான். ஆனால் இப்போது சூழ்நிலைகள் மாறின. முதலாளி அமீர்சந்திடம் மற்றவர்களை விட அதிகமாக வேலை வாங்கினார். ஆனால் அவர்களுக்கு கொடுத்ததை விட குறைந்த சம்பளம் கொடுத்தார்.
இந்த விஷயம் அமீர்சந்தின் மனதை காயப்படுத்தியது. மற்றவர்களை விட அதிகமாக உழைத்து குறைந்த சம்பளம் வாங்குவது அவனுடைய சுயமரியாதையை மிகவும் பாதித்தது. இப்போது மெல்ல மெல்ல அவனுடைய மனம் வேலையிலிருந்து விலகத் தொடங்கியது. அவனுக்கு வேலை செய்வதில் மனசில்லை. இது ஒரு சாதாரண விஷயம்தான். ஒருவர் சுயமரியாதையுடன் நடத்தப்படாத இடத்தில் யாருடைய மனம் வேலை செய்யும்? இந்த அவமானம் காரணமாக அவன் சீக்கிரமே வேலையை விட்டுவிட்டான். பிறகு அவன் வீட்டிற்கு வந்து சும்மாவே அமர்ந்திருந்தான். இப்போது அவனிடம் வீட்டை நடத்துவதற்கு கூட பணமில்லை. அதனால் அவன் தன் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் உதவி கேட்கத் தொடங்கினான். ஆனால் அவன் நண்பர்கள் அவனுக்கு முன்னால் அனுதாபம் காட்டுபவர்கள் போலவும் அவனுக்கு ஆறுதல் சொல்பவர்கள் போலவும் நடந்து கொண்டனர். ஆனால் அவன் பின்னால் அவனை கேலி செய்தனர். அவர்கள், அவன் எவ்வளவு முட்டாள், முதலாளி அவனுக்கு வேலை கொடுத்தார், பணமும் கொடுத்தார். ஆனால் அவன் வேலையை விட்டுவிட்டான். நாம் அவனுக்கு பணம் கொடுத்தால் நாளைக்கு நம்மால் பணத்தை திரும்பப் பெற முடியாது.
அவனுடைய நிலைமை அப்படி உள்ளது, அவனிடம் எந்த வேலையும் இல்லை, பணத்தை எங்கிருந்து கொண்டு வருவான் என்று பேசிக்கொண்டனர். இந்த காரணத்தினால் அமீர்சந்தின் நிலைமை நாளுக்கு நாள் மோசமடைந்தது. இப்போது அவன் இரவு பகலாக மன அழுத்தத்தில் இருக்கத் தொடங்கினான். அவனது நண்பர்களும் உறவினர்களும் அவனுக்கு சொந்தமானவர்கள் போல நடித்தவர்கள் அவனுக்கு அனுதாபம் காட்டினர். அவனுக்காக பரிதாபப்பட்டனர். எல்லோரும் வந்து அவனுக்கு நிறைய அறிவுரை கூறினர். ஆனால் யாரும் அவனுக்கு உதவவில்லை. பெரும்பாலும் இதுதான் நடக்கும். அறிவுரை சொல்பவர்கள் நிறைய பேர் கிடைப்பார்கள். ஆனால் கையை பிடித்து முன்னுக்கு அழைத்து செல்பவர்கள் எத்தனை பேர் கிடைப்பார்கள்? ஒரு நாள் பக்கத்து கிராமத்தில் ஒரு சிவசீடர் வந்திருப்பதாகவும் அவர் மிகவும் ஞானமுள்ளவர் என்றும் அமீர்சந்துக்கு தெரிய வந்தது. அமீர்சந்த் மிகவும் மன அழுத்தத்தில் இருந்ததால் அவனுக்கு எந்த வழியும் தெரியவில்லை. அதனால் அவன் அந்த சிவசீடரிடம் சென்றான். அங்கே சென்றதும் அவர் காலில் விழுந்து அழத் தொடங்கினான். அழுது கொண்டே தன் சூழ்நிலைகள் அனைத்தையும் அவரிடம் சொன்னான். அவனது முதலாளி எப்படி அவனை பயன்படுத்திக் கொண்டார் என்றும் அவனது உறவினர்கள் அவனிடம் எப்படி நடந்து கொண்டனர் என்றும் சொன்னான். அவன் சொன்ன அனைத்தையும் கேட்ட சிவசீடர் அவனை அமைதிப்படுத்திய பிறகு, மகனே, இந்த பிரச்சனைகள் அனைத்தும் உன்னுடைய அறிவின்மை, உன்னுடைய முட்டாள்தனம் காரணமாக வந்தவை. உன்னிடம் விவேகம் இருந்திருந்தால் இந்த பிரச்சனைகள் எதுவும் உன் மனதை வருத்தப்படுத்தியிருக்காது. ஆனால் நீ உன் அறிவின்மை மற்றும் முட்டாள்தனம் காரணமாக நீயே உன் பாதையில் முட்களை விரித்துவிட்டாய். இன்று நான் உனக்கு 7 விஷயங்களை சொல்கிறேன். அதை மறந்தும் கூட யாரிடமும் சொல்லாதே. இந்த விஷயங்களை பின்பற்றினால் உன்னை வருத்தும் புற உலக துன்பங்களிலிருந்து உன்னை காத்துக் கொள்ளலாம். இந்த துன்பங்கள் தேவையில்லாமல் உனக்குள் வளர்கின்றன.
யாரிடமும் சொல்லக்கூடாத முதல் விஷயம் உன் தேவை. உன் தேவையைப் பற்றி பேசி மற்றவர்களின் அனுதாபத்தைப் பெற்று அவர்களின் உதவியை எதிர்பார்க்கும் தவறை ஒருபோதும் செய்யாதே. இன்று அவர்கள் உன் தேவையை பார்த்து உனக்கு உதவலாம். ஆனால் நாளை அவர்கள் உன்னை பயன்படுத்திக் கொள்ளவும் தயங்க மாட்டார்கள். அவர்கள் உன்னை பயன்படுத்திக் கொள்ளாவிட்டாலும் கூட மற்றவர்களின் முன்னால் உன்னை கேலி செய்ய ஒருபோதும் தயங்க மாட்டார்கள். அதனால் உன் தேவையை ஒருபோதும் காட்டிக்கொள்ளாதே. உன்னிடம் 2 காய்ந்த ரொட்டிகள் மட்டுமே வீட்டிலிருந்தால் அதை சாப்பிட்டுவிட்டு தூங்கு. ஆனால் அதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தாதே. நீயே சிந்தித்துப் பார், உன் தேவையைப் பற்றி சொல்வதன் நோக்கம் என்ன? ஒரு மனிதன் மற்றவர்களின் அனுதாபத்தை பெறவோ அல்லது அவர்களிடமிருந்து பண உதவியை பெறவோ விரும்புகிறான். ஆனால் இரண்டு சூழ்நிலைகளிலும் மற்றவர்கள் உன்னை பயன்படுத்திக் கொள்ள தயங்க மாட்டார்கள். அவர்கள் உன்னை பயன்படுத்திக் கொள்ளாவிட்டாலும் கூட அவர்களின் பார்வையில் உன்னை ஒரு முட்டாள் என்றுதான் நினைப்பார்கள். மற்றவர்களின் முன்னால் நிச்சயமாக உன்னை கேலி செய்வார்கள். அதனால் உன் தேவையைப் பற்றி ஒருபோதும் யாரிடமும் சொல்லாதே.
யாரிடமும் சொல்லக்கூடாத இரண்டாவது விஷயம், உன் கடந்த கால தவறுகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள். நாம் நம் கடந்த கால தவறுகளை மற்றவர்களிடம் சொன்னால் என்ன நடக்கும் என்று யோசித்துப்பார். அந்த தவறுகளை சரி செய்ய முடியாது. அது தெளிவாக தெரிகிறது. அப்படியென்றால் அதை பற்றி சொல்வதன் நோக்கம் என்ன? நீயே உன் இருண்ட பக்கத்தை உலகிற்கு வெளிப்படுத்துகிறாய். நீயே உன் தவறுகளை மற்றவர்களின் முன்னால் சொல்கிறாய். இதன் மூலம் அந்த மனிதனின் பார்வையில் உனக்கு ஒரு குணம் உருவாகும். அவன் எதிர்காலத்தில் எப்போதும் உன்னை அதே கண்ணோட்டத்தில் பார்ப்பான். அதனால் எந்த ஒரு மனிதனின் பார்வையிலும் உன் குணத்தை உருவாக்க விடாதே. மேலும் நீயே உன் எதிர்கால திட்டங்களை தேவையில்லாமல் மற்றவர்களிடம் சொல்கிறாய். உன் வேலைக்கு சம்பந்தமே இல்லாதவர்களிடம் உன் எதிர்கால திட்டங்களைப் பற்றி பேசுவதால் என்ன பயன்? அவர்கள் உனக்கு உதவ மாட்டார்கள். ஆனால் உன் எதிர்கால திட்டங்களுக்கு நிச்சயமாக ஒரு தடையாக இருக்கலாம். நீயே உன் விவேகத்தை பயன்படுத்தி யோசித்துப்பார். உன் எதிர்கால திட்டத்தை நீ யாரிடமாவது சொன்ன பிறகு அது நிறைவேறாமல் போனது உண்டா? நிச்சயமாக நடந்திருக்கும். ஒருமுறை யோசித்துப்பார். யாரிடமும் சொல்லக்கூடாத மூன்றாவது விஷயம், உன் வீட்டின் விஷயங்கள். நம் வீட்டிற்குள் நம் பெற்றோருடன், நம் மனைவியுடன், நம் குழந்தைகளுடன் நடக்கும் உரையாடல்கள் குடும்பத்திற்குள் மட்டுமே இருக்க வேண்டும். இந்த விஷயங்களை மற்றவர்களிடம் பேசி ஆர்ப்பாட்டம் செய்தால் மற்றவர்களுக்கு உன் வீட்டில் நுழைவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள ஒருபோதும் தயங்க மாட்டார்கள். அவர்கள் உன் குடும்ப உறுப்பினர்களை உன்னிடமிருந்து பிரித்துச் செல்ல முயற்சிக்கலாம். பெரும்பாலும் நாம் சமூகத்தில் இதை காண்கிறோம். நம் வீட்டு சண்டைகளை குறைப்பதற்காக அந்த சண்டைகளை பற்றி நம் அண்டை வீட்டாரிடமும் மற்ற உறவினர்களிடமும் சொல்கிறோம். ஆனால் இதன் மூலம் உனக்கு ஒருபோதும் உதவி கிடைத்திருக்காது. மாறாக உன் வீட்டின் சண்டைகள் இன்னும் அதிகமாகியிருக்கும். இது தெளிவாக தெரிகிறது. நீ உன் பெற்றோரின் விஷயங்களை மற்றவர்களிடம் சொன்னால், நம் மகன் நமக்கு தெரியாமல் மற்றவர்களிடம் இதை சொல்கிறானே என்று உன் பெற்றோர் வருத்தப்படுவார்கள். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டின் விஷயங்களையும் உங்கள் வீட்டு சண்டைகளையும் யாரிடமும் சொல்லாதீர்கள். அடுத்து நான் உங்களுக்கு சொல்லப்போகும் விஷயம் கேட்பதற்கு மிகவும் விசித்திரமாக இருக்கலாம். ஆனால் அதன் உண்மையையும் ஒரு தர்க்கத்தின் மூலம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்வது, உங்கள் வருமானத்தை பற்றி யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்கள் வருமானத்தை பற்றி ஏன் யாரிடமும் சொல்லக்கூடாது? யோசித்து பாருங்கள். உங்கள் வருமானத்தை உங்கள் நண்பர்களிடம் சொன்னால் அவர்களுக்கு உதவி தேவைப்படும் போது உங்களை மட்டுமே நினைப்பார்கள். ஏனெனில் உங்கள் வருமானம் நன்றாக இருந்தால் நீங்கள் மட்டுமே அவர்களுக்கு உதவ முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் நிறைய பேர் உங்களிடம் உதவி கேட்பார்கள். நீங்கள் அவர்களுக்கு உதவவில்லை என்றால், இவனிடம் பணம் இருக்கிறது, இவனால் எனக்கு உதவ முடியும், ஆனால் இவன் உதவ மறுக்கிறான் என்று நினைப்பார்கள். இதனால் உங்கள் வருமானம் உங்கள் இருவருக்கும் இடையே சண்டைக்கு காரணமாகலாம். வருமானம் குறைவாக இருந்தால் மக்கள் உங்களை கேலி செய்வார்கள். அதிகமாக இருந்தால் உதவி கேட்பார்கள். அதனால் உங்கள் வருமானத்தை சொல்வதில் எந்த பயனும் இல்லை. அடுத்து நான் சொல்லப்போகும் விஷயத்தை நீங்கள் உங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள். அது உங்கள் பலம் மற்றும் பலவீனங்கள். பெரும்பாலும் ஒரு மனிதனுக்கு அவனுடைய பலம் மற்றும் பலவீனம் என்னவென்று தெரிவதில்லை. ஆனால் உங்களுக்கு உங்கள் பலம் மற்றும் பலவீனம் என்னவென்று தெரிந்தால் நீங்கள் மிகவும் புத்திசாலியானவர். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், இந்த விஷயங்களை நீங்கள் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏனெனில் உங்கள் பலவீனம் மற்றவர்களுக்கு தெரிந்தால் அவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். உங்கள் பலம் தெரிந்தால் அதுவே உங்கள் பலவீனமாக மாறும். ஏனெனில் அந்த பலம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிட்டதால் அவர்கள் அதற்கான ஒரு வழியை கண்டுபிடிப்பார்கள். உங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை உங்கள் மனைவி அல்லது கணவனிடமும் சொல்லக்கூடாது. ஏனெனில் அதற்கு பிறகு நீங்கள் வீட்டில் எப்பொழுதும் வருத்தத்துடனேயே இருக்க நேரிடும். அடுத்து யாரிடமும் சொல்லக்கூடாத விஷயம் உங்கள் நண்பர்கள் மற்றும் எதிரிகள். உங்கள் நண்பர்களை பற்றி மற்றவர்களிடம் சொன்னால் அவர்கள் உங்கள் நண்பர்களுடன் நெருங்கி பழகி உங்களை ஏமாற்ற முயற்சி செய்யலாம். உங்கள் நெருங்கிய நண்பர்களை உங்களை விட்டு பிரிக்க முயற்சி செய்யலாம். பொதுவாக ஒரு சாதாரண மனிதன் இதை செய்ய மாட்டான். ஆனால் உங்கள் எதிரிகள் இதை செய்ய முயற்சி செய்யலாம். மறுபுறம் உங்கள் எதிரியை பற்றியும் யாருக்கும் தெரியக்கூடாது. ஏனெனில் இன்று உங்கள் நண்பனாக இருப்பவன் நாளைக்கு உங்கள் எதிரியாக மாறினால் அவன் உங்கள் எதிரியுடன் சேர்ந்து உங்களை வீழ்த்தலாம், உங்களை ஏமாற்றலாம். அதனால் உங்கள் சிறந்த நண்பர்களிடம் கூட உங்கள் எதிரியை பற்றி ஒருபோதும் சொல்லாதீர்கள். அடுத்து கடைசியாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் தானம் செய்யும் போது அதை பற்றி யாரிடமும் சொல்லாதீர்கள். அப்படி சொன்னால் நீங்கள் செய்த தானம் வீணாகிவிடும். நீங்கள் உங்கள் தானத்தை பற்றி ஆர்ப்பாட்டம் செய்யும் போது நான் எவ்வளவு பெரிய கொடையாளி என்று சொல்கிறீர்கள். இது உங்களுக்குள் ஒரு அகங்காரத்தை உருவாக்கும். அதனால் தானம் ரகசியமாக செய்யப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அது மிகவும் நல்லது, பலன் தருவது. உங்கள் இடது கை தானம் செய்யும் போது உங்கள் வலது கைக்கு அது தெரியக்கூடாது. சிவசீடர் அமீர் சந்திடம் சொன்ன இந்த 7 விஷயங்களிலும் உலகத்தின் எல்லா கோட்பாடுகளும் மறைந்துள்ளன. இந்த விஷயங்களை பின்பற்றி நீங்கள் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் உருவாக்கலாம். வீட்டு சண்டைகளை என்றென்றும் நீக்கலாம். இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் உங்கள் சொந்த விவேகத்துடன் யோசித்தால் அவை உண்மை என்று உங்களுக்கு தெரியும். எங்கள் கதை சொல்வதின் நோக்கம் உங்கள் விவேகத்தை விழித்தெழ செய்வதுதான். இப்போது கதை முடிந்தது. அப்போது பார்வதி தேவி சிவபெருமானிடம், பிரபு, மனிதன் இந்த 7 விஷயங்களையும் தன் வாழ்க்கையில் பின்பற்றினால் அவன் வாழ்க்கையில் ஒருபோதும் துன்பம் வராது. இப்படி சொல்லிவிட்டு பார்வதி தேவியும் சிவபெருமானும் கைலாச மலைக்கு சென்றனர். இந்த வீடியோவை பேசும்போது ஏதாவது தவறு ஏற்பட்டிருந்தால் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் சிவபெருமானின் உண்மையான பக்தராயிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்து கமெண்டில் Har Har Mahadev என்று எழுதுங்கள்.